Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு ஆன்மீக தகவலை பற்றி தாங்க நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல நம்மளுடைய துன்பங்களை தீர்க்கும் சிவமந்திரம். சிவமந்திரம் அப்படின்னா நம்மளுடைய துன்பங்கள் தீர்க்கம்தான். ஆனால் குறிப்பிட்ட சில மந்திரங்களை சொல்லும்போது பர்டிகுலராக இந்த பிரச்சனைக்கு இந்த மந்திரம் சொன்னால் சரியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அதோட நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்றதுக்கு வராகியம்மனை நம்ம எப்படி வழிபாடு செஞ்சால் நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம் வாங்க. சிவ சிவா அப்படின்ற மந்திரத்தை சொன்னாலே நம்மளுடைய துன்பங்கள் எல்லாம் விலகும். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. ஆனால் ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழ்நிலையில் ஒவ்வொரு விதமான இன்னல்கள் இருக்கும். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு தர தனித்தனியாக சிவ மந்திரங்கள் ஒவ்வொரு வரியில் நமக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. அந்த சிவ மந்திரங்களை பற்றி தான் நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். உங்கள் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையில் எந்த நேரத்தில் உங்களுக்கு எந்த மந்திரம் தேவையோ அந்த மந்திரத்தை சொல்லும் தருவாயில் சிவபெருமான் வந்து உங்களை உடனடியாக காப்பாற்றுவார். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த ஒரு வரி மந்திரங்களை இப்போ வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. நம்முடைய கஷ்டங்களை தீர்க்கும் சிவ மந்திரங்கள் உங்களுக்காக. மரண பயம் நீங்கள் யமனையும் வெல்ல ஓம் நசி மசி அப்படின்ற மந்திரத்தை சொல்லுங்கள். எதிரிகளை வீழ்த்தி மன்னனையும் மண்ணாக்கக்கூடிய மந்திரம் ஓம் மசி நசி. ஓம் நங் நங் அப்படின்னா கெட்ட நேரத்தில் கூட உங்களுக்கு நன்மை நடக்குமாங்க. ஓம் அங் அங் அப்படின்ற மந்திரத்தை சொன்னால் கெடுதல் ஒருபோதும் உங்களை நெருங்காதாங்க. கொடூரமான மிருகங்கள் உங்களை நெருங்கும் சூழ்நிலையில் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா ஓம் சிங் சிங் அப்படின்ற சிவ மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் வங் வங் அப்படின்னா இந்த உலகமே உங்களுக்கு வசியமாகிடுமாங்க. ஓம் வசி வசி அப்படின்னு சொன்னால் எப்படிப்பட்ட முரண்டு பிடிக்கும் மனிதர்களும் உங்களுக்கு வசியமாவாருங்களாங்க. ஓம் நசி நசி அப்படின்னா உங்களை பிடித்த பீடை உடனே விலகுமாங்க. ஏதாவது விஷ ஜந்து கடிச்சிடுச்சு அப்படின்னா உடம்பில் வந்து விஷத்தால் எந்த பிரச்சனையும் உயிருக்கு வரக்கூடாது, விஷம் உடனே உடம்பை விட்டு இறங்கணும் அப்படின்னா ஓம் மசி மசி அப்படின்னு சொல்லுங்க. ஓம் அசி அசி அப்படின்னு சொன்னால் பண கஷ்டம் நீங்கி செல்வம் கொழிக்குமாங்க. ஓம் உசி உசி அப்படின்னா செல்வ வளம் அழிந்து போகுமாங்க. ஓம் மசி நசி நசி மசி அப்படின்னா பேய் பிசாசுகள் ஏவல் பில்லி சூனியம் செய்வனை இதெல்லாம் வந்து தெரித்து ஓடிடுமாங்க. ஓம் சிவ சிவா அப்படின்னா தீய வினைகள் எல்லாம் அழிந்து போகுமாங்க. மனுஷங்களாக இருக்கிறவங்களுக்கு எப்படியெல்லாம் இன்னல்கள் வருமோ அந்த இன்னல்களுக்கெல்லாம் தனித்தனியாக மந்திரங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு வரி மந்திரத்தை எளிமையாக நினைவு வைத்து கொள்ளலாங்க. தேவைப்படும் போது தேவைப்படக்கூடிய சூழ்நிலையில் உச்சரித்தோம் அப்படின்னா அந்த சிவபெருமான் வந்து உங்களை காப்பாற்றி விடுவார். தவிர அடுத்தவர்களை கெடுக்கும் நோக்கத்தில் தவறான எந்த ஒரு விஷயத்துக்காகவும் இந்த மந்திரத்தை உபயோகப்படுத்தக்கூடாதுங்க. இதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்படி எதிர்மறையாக மற்றவங்களை கெடுக்கிறதுக்காக இந்த மந்திரங்களை நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா அது உங்களுக்கே எதிர்வினையாக மாறிடுங்க.
அதாவது நீங்கள் மற்றவங்கள அழிக்கணும்னு நினச்சிங்களா நீங்கள் தான் அழிஞ்சு போவீங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அதனால் இது நம்மளுடைய நன்மைக்காக, நம்மளுடைய பிரச்சனை தீர்வதற்காக மட்டுமே உபயோகப்படுத்தினா நல்ல பலன் கிடைக்குங்க. அடுத்து கடன் தீர வராகினியை நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாங்க. இன்றைக்கி ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் தினம் தினம் நடக்கிற சண்டைகளுக்கும் சச்சரவுகளுக்கும் முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தா பணப்பற்றாக்குறையாக தாங்க இருக்கும். பணம் இருந்தாலே பாதி பிரச்சனைகள் சரியாயிடும். இந்த பணப்பற்றாக்குறையை சமாளிக்கிறதுக்காக தான் நாம் வெளியில் போய் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாகிறோம். இப்படி பணப்பற்றாக்குறைக்கு கடன் வாங்கி கடனை அடைக்க மேலும் கடன் வாங்கி பெரும் துன்பத்திற்கு ஆளாகிறாங்க. இத்தகைய பெரும் பிரச்சனைகள் நீங்கி பணத்தடை இல்லாமல் பண வரவு அதிகரித்து கடன் தொல்லை நீங்கி நிம்மதியாக வாழக்கூடிய வழியை வராகி அன்னை வழிபாட்டின் மூலம் நாம் அடையலாங்க. பக்தர்கள் மனமுருகி கூப்பிட்ட குரலுக்கு கண் முன்னே வந்து நிற்கக்கூடிய அற்புதமான தெய்வம் அப்படின்னா அவங்க வந்து வராகி அன்னை. அத்தகைய அன்னையை நம்முடைய துன்பம் தீர நாம் வழிபடும் போது அவர் நிச்சயம் நமக்கு நல்லருள் புரிவார். அந்த வகையில் நம்முடைய பணத்தடை நீங்க வராகி அம்மனை எப்படி வழிபாடு செய்யலாம்? முதல்ல வந்து பண வரவை அதிகரிக்க வராகி அம்மனை எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்னு பார்க்கலாங்க. பண வரவு அதிகரித்தாலே பாதி பிரச்சனைகள் குறைந்து விடும் தானே. இதற்கு வராகி அம்மனுக்கு ஏலக்காய் மாலை சாற்றி வழிபடணுங்க. இந்த ஏலக்காய் மாலை வீட்டில் ஃபோட்டோ வச்சுருந்தீங்க, சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கும் போட்டு விடலாம். அப்படி சிலையோ ஃபோட்டோவோ இல்லை அப்படின்றவங்க கோயிலுக்கு போயிட்டு இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாங்க. இதை தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் வரை செய்யும்போது பண வரவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து பெருகுங்க. இதனால் பண வரவு அதிகரித்து உங்கள் கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அடுத்து கடன் அடைய வராகியம்மனை எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். பணம் வந்தாலே கடன் அடைஞ்சிடுமே, அதுக்கப்புறம் எதுக்கு இதுக்கு தனி வழிபாடு அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். எத்தனையோ பேருக்கு கையில் பணம் இருந்தும் வாங்கிய கடனை அடைக்க முடியாது. அதிலும் சில இடங்களில் வாங்கிய கடனை எப்போதுமே அடைக்க முடியாமல் அது தொடர்ந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி கடனை அடைக்கிறதுக்கு எளிய ஒரு பரிகாரங்க. இதுக்கு வந்து ரெண்டு சிகப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு துணியிலும் இருபத்தி ஏழு மிளகை வச்சு கருப்பு நிற நூலால் கட்டிக்கோங்க. அடுத்து இந்த மிளகை வைத்து தீபம் ஏற்றணுங்க. அதுக்கு ரெண்டு அகல் விளக்கு, நல்லெண்ணெய் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வராகியம்மன் கோயிலுக்கு போயிட்டு தாங்க இந்த தீபத்தை ஏற்றணும். வீட்டில் வந்து இந்த தீபத்தை ஏற்றக்கூடாது, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த தீபம் ஏற்றி அந்த தீபம் எரியும் போது தீபத்துக்கு முன்னாடி நீங்கள் நின்றுட்டு யார்கிட்ட பணம் வாங்கினீங்களோ, எவ்வளோ தொகை கடனாக வாங்கினீங்களோ அதை சொல்லி அது வந்து சீக்கிரம் அடையணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் அருகில் வராகி அன்னை ஆலயம் இல்லாத போனால் பைரவருக்கு இந்த முறையில் தீபம் ஏற்றலாங்க. இந்த வழிபாட்டையும் ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து செய்யணுங்க. பண வரவு அதிகரிக்கவும் கடன் தீரவும் இந்த வழிபாட்டு முறை மிகவும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதன் மூலம் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் பெருகும். பரிகாரம் செய்துட்டோம் நமக்கு பணம் வந்துடும் அப்படின்னு நினச்சா பணம் வராதுங்க. நம்மளுடைய உழைப்பும் முயற்சியும் அதோடு சேர்த்து பரிகாரமும் செய்யும்போது அதற்கான பலன் நமக்கு சீக்கிரத்திலே கிடைக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.